எம்மா, என்ன வெயிலா இருக்கு. ஏதா மரத்தணல் கிடைச்சா கூட படுத்துட்டு போலாமே. என்ன ஒரு மரம் இருக்கே, இந்த மரத்து மூட்டிலேயே படுத்து தூங்குவோம். சரி. எம்மாடா, நல்லா நல்ல இடம், நல்லா படுப்போம்.
A few minutes later.
ஏல, இவன் யாருல இங்க ஒரு மாதிரி வந்து படுத்துறாக்கான்? ஏல, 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 யாருல நீ இங்க வந்து படுத்துறாக்கா? ஆ?
தெரியாம படுத்துட்டு கொஞ்சம் சடவாசன்னு படுத்துட்டோம்டா.
இல்ல, நான் யாருன்னு தெரியுமா முதல்ல உனக்கு?
அச்சச்சோ, அவரா? பயங்கரமானவராச்சே.
இங்க வந்து படுக்க வேலை எல்லாம் இருக்க கூடாது, சரியா? போ, போ. போல, போல, நீ அங்க போல. எப்பா, ரெண்டு சத்தம் போட்டு ஓடிட்டான்பா. எம்மா. அடடடடடா. எப்பா.
நம்ம இடத்துல ஏதோ ஒரு பன்னிக்குட்டி தூங்குன மாதிரி இருக்கு. ஏல, இங்க வந்து என்ன படுத்து கிடக்கா?
என்ன சடவா இருக்குன்னு வந்து படுத்துட்டோம்னே.
இங்கெல்லாம் படுக்க கூடாது. போ, போ.
சரிண்ணே, சரிண்ணே.
போ.
இல்ல, அப்ப இவனும் ஓனர் இல்லையா?
நெஞ்சம் என்னும் கூடு, அதில் நெருப்பு வைத்ததாரு?